அண்மை செய்தி. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நினைவிடத்தை வரும் 26-ம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய நினைவிடம் வரும் 26ஆம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர் திறந்து வைக்க உள்ளதாக ஒரு தகவலான வெளியாக இருக்கிறது. சென்னை அண்ணா நினைவிட வளாகத்தில் 39 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வந்த கலைஞர் நினைவிடம் கட்டுமான பணிகள் நிறைவேற்றிருக்கிறது. பலமுறை நினைவிட திறப்பதற்கான திறப்பு இருப்பதாக தொடர்ந்து தகவல் வெளியானது. இருந்த போதிலும் அதற்கு அரசு சார்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடவில்லை. இருந்த போதிலும் பேனா நினைவு சின்னம் அமைக்கப்படுவதாக தெரிவித்த நிலையில் அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் கூட நடைபெற்றது. இருந்த போதிலும் இதுக்கான நிதி தேவையில்லாமல் ஒதுக்கப்படுவது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை பல்வேறு கட்சியை சேர்ந்த கூட முன்வைத்தார்கள். அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கூட பல்வேறு விமர்சனம் இருந்தாலும் கூட அதை பேனா நினைவு வைப்பதற்கான அனுமதி வழங்கியிருந்தார்கள். இருந்த போதிலும் அதை அந்த திட்டத்தை கைவிடப்படுவதாக அரசாங்கம் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்சமயம் புதுப்பிக்கும் பணி மேலும் அந்த நினைவிடத்தை தயாரிக்கும் பணி நடைபெற்ற நிலையில் தற்சமயம் வரக்கூடிய 26ஆம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் நினைவிடத்தை திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து அண்ணா நினைவிடத்தையும் மற்றும் அந்த நினைவிடத்தை புதுப்பிக்கும் பணியும் மேலும் நினைவிடம் முழுமையாக கட்டுமான பணியும் முழுமையாக முடிந்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்க பல நாள் நினைவு கனவாக இருந்த நிலையில் தற்சமயம் அது நிறைவேற இருப்பதாக தொடர்ந்து திமுக உறுப்பினர் தகவல் தெரிவிக்கப்பட்டு உற்சாகமாக இருக்கிறார்கள். இருந்தபோது அவருடைய 26ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க இருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கீதா.
நன்றி நவஷாத்.